இப்ப அண்ணன் மேடைக்கு மேடை வம்பிழுக்கிறாருன்னா மேடையில மட்டும்தான் வம்பிழுப்பாரு. ஒரு வம்பிழுத்த ஆளை மேடைக்கு கீழே பார்த்தாருன்னா ஐயோ அண்ணன் நீங்க எப்ப வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டி தழுவி சால்ஜாப்பு பண்ணிடுவாரு. பச்சோந்தித்தனமான ஒரு ஆமை குஞ்சு தான் நம்மளுடைய அண்ணன் சீமான். இடும்பவன கார்த்தியும் அவருடைய தோழியும் பேசின ஒரு ஆடியோ அது எப்பறம் சாட்டை துரைமுருகனோட போனுக்கு போச்சுன்ற அந்த விக்னேஷனுடைய பேரை வச்சுக்கிட்டு இன்னமும் கல்லா கட்டிட்டு இருக்கிறானுங்க இந்த மானங்கட்டை எச்சப்பொல பண்ணக்கூடிய சீமான். QR கோடெல்லாம் வச்சு பிச்சை எடுக்கிற அளவுக்கு டிஜிட்டலைஸ்டா அண்ணன் சீமான் வந்துட்டு வளர்ந்துட்டார். நரேந்திரா கொண்டு வந்த டிஜிட்டல் இந்தியா யாருக்கு பயன்படுதோ இல்லையோ, நம்ம அண்ணன் சீமானுக்கு இந்த டிஜிட்டல் இந்தியா, இந்த டிஜிட்டல் எக்கானமி வந்து நல்லா உதவுது. வணக்கம் தோழர்களே. அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சுக்களை கேட்டு போய் முறுக்கேறி போன நம்ம தம்பிகள் பார்த்தீங்கன்னாக்கா அண்ணனுடைய வாய்க்கொழுப்பு மாதிரி நாமளும் வாய்க்கொழுப்பை விட்டாக்கா எல்லாருமே நம்மளை பார்த்து வந்துட்டு படிபணிஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தம்பிகளும் அண்ணன் ஸ்டைல்ல வந்துட்டு போற இடத்துல வம்ப விலைக்கு வாங்கி நாம யாருகிட்ட பேசுறோம் என்னன்னு கூட தெரியாம, அதை இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசணும்னு சொல்லுவாங்க. இது எந்த ஒரு விஷயமும் தெரியாம கூறுகட்டத்தனமா தம்பிங்களும் போயிட்டு அண்ணனை மாதிரியே தேவையில்லாம வம்பு இழுத்து வம்பிழுத்து, இப்ப அண்ணன் மேடைக்கு மேடை வம்பு இழுக்கிறாருன்னா மேடையில மட்டும்தான் வம்பு இழுப்பாரு. அதுக்கப்புறமேட்டு அவர் வம்பு இழுத்த ஆளை மேடைக்கு கீழே பார்த்தாருன்னா ஐயோ அண்ணன் நீங்க எப்ப வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டி தழுவி சால்ஜாப்பு பண்ணிடுவாரு. அண்ணாமலையை மேடையில திட்டி பேசும், அதே அண்ணாமலை கீழே பார்த்தாக்கா என் தம்பி அண்ணாமலை கட்டி பிடிச்சி கொஞ்சுவாரு. இதை அண்ணாமலைக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு பச்சோந்தித்தனமான ஒரு ஆமை குஞ்சு தான் நம்மளுடைய அண்ணன் சீமான். அப்படிப்பட்ட அந்த அண்ணனுடைய பேச்சை நம்பி பல தம்பிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீணா போயிட்டாங்க. நான் கூட அவருடைய பேச்சுக்களை கேட்டு ஒரு காலத்தை வீணா போக இருந்தவன் தான். நல்ல வேளை என் கூட வேலை செஞ்ச ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன அதுல இருந்து காப்பாத்தினாரு. கடைசியில பார்த்தீங்கன்னாக்கா அவரு இன்னைக்கு அண்ணனுக்கு வந்துட்டு கொஞ்சம் அப்பப்ப சொம்படிக்கிற வேலையும் பண்ணிட்டு இருக்கிறார். அது விடுங்க, அது வேற ஒரு பிரச்சனை. அப்படிப்பட்ட சூழல் தான் அண்ணன் சீமான் அவர்களும் சரி, இந்த அண்ணன் பின்னாடியே வந்துட்டு ஒரு முக்கியமான அடுத்த நாம் தமிழர் கட்சி கைப்பற்றுறதுக்கான எல்லா வேலைகளும் ரகசியமா செஞ்சுட்டு இருக்காங்க இல்லைங்களா இந்த சாட்டை துரைமுருகன். ஏன்னா நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய எல்லா சிக்கல்களுக்கும் அது சம்பந்தப்பட்ட ஆடியோக்கள் வீடியோக்கள் சாட்டை துரைமுருகனுடைய போனுக்கு தவறாம வந்துடுது. அது எப்படின்னே தெரிய மாட்டேங்குது. இடும்பவன கார்த்தியும் அவருடைய தோழியும் பேசின ஒரு ஆடியோ அது எப்பறம் சாட்டை துரைமுருகனோட போனுக்கு போச்சுன்ற விஷயமே தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி கேடுகட்ட தனங்களை வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் நேரத்துல வந்துட்டு சாட்டை துரைமுருகன் வந்து பாத்தீங்கன்னாக்கா கலைஞர் அவர்களை இழிவுபடுத்துறவன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட பாடலை பாடி ஒரு ஜாதியை வந்துட்டு இழிவுபடுத்தி இருந்தாங்க. அதுக்காக சாட்டை துரைமுருகன் மேல வந்துட்டு வழக்குகள் தொடரப்பட்டு கைதான அதே பாட்டை வந்துட்டு இப்ப சீமான் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து எல்லா இடத்துலையும் குறிப்பிட்ட ஒரு ஜாதியின் பெயரை வன்மத்தோடு பயன்படுத்தி பயன்படுத்தி பேசிட்டு இருக்கிறாரு. இது குறித்து வந்து பாத்தீங்கன்னாக்கா எதுவும் இல்லை. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா திருச்சியுடைய காவல் கண்காணிப்பாளர் திரு அருண்குமார் அவர் வந்துட்டு வழக்குகளை வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலை தான் பார்த்தீங்கன்னாக்கா அண்ணனுடைய அதிதீவிர தம்பின்னு சொல்லக்கூடிய ஒரு வீணா போன ஒரு சொம்பு பையன். அவன் உண்மையான பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்ணன். அதே வந்து சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா தம்பி கரிகாலன் அப்படின்ற ஹேண்டில்ல வந்துட்டு இயங்கிட்டு இருக்கான். இவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா திருச்சி காவல் கண்காணிப்பாளர் திரு அருண்குமார் அவர்களுக்கு வந்துட்டு ஒரு மிரட்டல் விடுறானுங்க. இவனுங்களுக்கு பாத்தீங்கன்னா இவனுங்க எப்பவுமே ஊழ ஊதா மிரட்டல்காரனுங்க தான், வெறும் வாய்ச்சவடால் தான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த மிரட்டல் வந்துட்டு எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னாக்கா அண்ணனுடைய தப்பான வழிகாட்டுதல் தான். அண்ணன் வந்து மேடைக்கு வந்து சொல்லுவாருங்களே, இந்த மண்ணு என் கையில கிடைச்சது ஒரு பையன் இருக்க மாட்டேன், இருக்கிற வீட்டுக்கே வாடகை கொடுக்கறது துப்பு இல்லாம வாடகை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டை ஆட்டையை போட பார்த்து இருந்த இந்த நாய்கிட்ட இந்த தமிழ்நாடு கிடைச்சதுன்னா என்ன ஆகும்னு நினைச்சு பாருங்க. அப்படிப்பட்ட இந்த கேடுகட்ட ஜென்மத்திட்ட இந்த தமிழ்நாட்டோட மண்ணு வந்துட்டு இவன்கிட்ட கிடைக்கணுமாமா, இதனுடைய அதிகாரம் இவன்கிட்ட கிடைக்கணுமா? அது ஜென்மத்துக்கு கிடைக்காதுன்றது வேற பிரச்சனை. இவன் கையில இந்த தமிழ்நாட்டு மண்ணு கிடைக்காது. இந்த அறவேக்காடு சீமானுடைய பேச்சை நம்பிக்கிட்டு இந்த பச்சை மட்டை பேச்செல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு உசுபேறி போன இன்னொரு காவேக்காடு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா திருச்சியில கண்ணன். அவன் பேர் வந்து கண்ணன் தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா சோசியல் மீடியா ஹேண்டில் ட்விட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா தம்பி கரிகாலன் அப்படின்ற பேர்ல வந்துட்டு இயங்கிட்டு இருக்கான். இவன் வந்து திருச்சி காவல் கண்காணிப்பாளருக்கு ஒரு மிரட்டலை வந்து கொடுக்குறான். அது என்னன்னாக்கா, சாரே நாங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரத்துக்கு முன்னாடி தயவு செய்து இறந்துடுங்க, எங்க அண்ணன் சொன்னாலும் நாங்க கேட்க மாட்டோம், நீங்க தவறினாலும் அதன் பலன்களை உங்க சந்ததிகள் சந்திக்கும், உலகின் எந்த மூலையில் இருந்தாலும். இவனுங்க என்னமோ உலகம் முழுக்க பிச்சை எடுத்து, அதுவும் ஈழ உறவுகளுடைய மரணத்தை வைத்து பிச்சை எடுத்து இன்னமும் வயிற்றை கழுவுகின்ற ஈனத்தனமான பொழப்பு பொழைக்கிறது சீமான் தான். அப்படிப்பட்ட அவனை நம்பி இந்த காவேக்காடு அறவேக்காடுங்கள்லாம் இந்த மாதிரி ஊழ உதார் விட்டுட்டு, அதுவும் என்னன்னாக்கா அருண்குமாருக்கு ட்விட்டர்ல டைரக்டா டேக் பண்ணி வேற ட்வீட்டை போட்டிருக்கிறான். இந்த கூமுட்டிங்க வந்து பாருங்க எந்த அளவுக்கு கேடு கெட்டு போய் புத்தி கெட்டு போய் இருந்தாக்கா இப்படி ஒரு மடத்தனமான வேலையை பண்ணிட்டு கடைசியில பாத்தீங்கன்னாக்கா இப்போ அவனை உள்ள தூக்கி வச்சுட்டாங்க. வச்சதுக்கு அப்புறமேட்டு இவனோட குடும்பம் வந்துட்டு இன்னைக்கு கதற ஆரம்பிக்குது. அண்ணன் சீமா வந்துட்டு என்ன பண்ணுவாரு, வழக்கம் போல ஒரு கண்டன அறிக்கையை கொடுத்துட்டு எல்லாம் இது பண்ணிவிடுவாங்க. அதுக்கு அப்புறமேட்டு சாட்டை துரைமுருகன் இதை பத்தி ஒரு வீடியோ போடுவான், இடும்பவனம் கார்த்தி ஒரு பக்கம் வீடியோ போடுவாங்க, அதோட சரி. அதுக்கப்புறம் என்ன நடக்கும், ஏற்கனவே இந்த சீமானுடைய பேச்சை கேட்டு ரத்தம் கொதித்து போய் பல பேர் வந்துட்டு உயிர்களை நீத்திருக்காங்க. அதுலயும் குறிப்பா இந்த காவிரி நீர் விவகார பிரச்சனையில வந்து பாத்தீங்கன்னாக்கா சீமானுடைய பேச்சை கேட்டு ரத்தம் சூடாகி ஒரு தம்பி விக்னேஷ் அப்படின்றவரு தீக்குளித்து உயிரிழந்தாரு. அந்த சமயத்துல அந்த குடும்பத்துக்கு ஏகப்பட்ட நிதி உதவிகளை செய்யறோம்னு சொன்னவங்க 10 பைசா நாம் தமிழர் கட்சியில வந்து செய்யல. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா அந்த விக்னேஷனுடைய பேரை வச்சுக்கிட்டு இன்னமும் கல்லா கட்டிட்டு இருக்கிறானுங்க இந்த மானங்கட்ட எச்சப்பொலை பண்ணக்கூடிய சீமான். எனக்கு என்னன்னாக்கா இப்படி இந்த கட்சிக்காக இந்த சீமானுடைய பேச்சை கேட்டு ஈழ உறவுகளை மட்டும் இல்லை, ஈழ உறவுகளை வச்சு ஒரு பக்கம் QR கோடெல்லாம் வச்சு பிச்சை எடுக்கிற அளவுக்கு டிஜிட்டலைஸ்டா அண்ணன் சீமான் வந்துட்டு வளர்ந்துட்டார். இன்னும் ஓப்பனா சொல்லணும்னாக்கா நரேந்திரா கொண்டு வந்த டிஜிட்டல் இந்தியா யாருக்கு பயன்படுதோ இல்லையோ, நம்ம அண்ணன் சீமானுக்கு இந்த டிஜிட்டல் இந்தியா, இந்த டிஜிட்டல் எக்கானமி வந்து நல்லா உதவுது. அதனாலே பார்த்தீங்கன்னாக்கா அவர் பேசுற மேடையில QR கோடை கீழே வச்சிருவாங்க. நீங்க ஸ்கேன் பண்ணியே அந்த பணத்தை வந்துட்டு அனுப்பிக்கலாம். ஏன்னா இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பணத்தை கூட கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டு வரமாட்டாங்க. உங்களுக்கு ஆதரவு நிதியை கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்க மாட்டாங்க. QR கோடை வச்சிருவாங்க. பிச்சையை கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஜிட்டலைஸ்டா பிச்சை எடுக்கக்கூடிய பிச்சைக்கார கும்பல் தான் இந்த நாம் தமிழர் கும்பல். அந்த கும்பல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்படி ஒரு கேடுகட்ட வேலையை வந்து பண்ணி இந்த விக்னேஷுடைய பேரை சொல்லி இன்னமும் நிதியை திரட்டுறாங்கன்னு சொல்லிட்டு இப்ப கூட மே மாசம் 15ஆம் தேதி விக்னேஷுடைய அம்மா செண்பகலட்சுமி நாம் தமிழர் கட்சி மேலேயும் சீமான் மேலேயும் குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன் இந்தியால இப்பவும் அந்த நியூஸ் வந்துட்டு இருக்குது. வேணா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் போற பாத்துக்கோங்க. இப்படிப்பட்ட கேடுகட்ட தனத்தை செய்யக்கூடிய இந்த சீமான் வந்து இவன் இப்படினாக்கா இன்னொரு பொறுக்கி தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சாட்டை துரைமுருகன். அப்படியே பெரிய பம்மாத்தான் இவன் எந்த அளவுக்கு வீரன்றது எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா இவன் வீடியோ பேசும்போது எல்லாத்தையும் மோசமா ஆபாசமா அருவருப்பா பேசுவான். அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு கட்டத்துல நெருக்கடி அதிகமாச்சுன்ட்டு இந்த சாட்டை துரைமுருகனை ஏற்கனவே 2 முறை கட்சி விட்டு நீக்குவாங்க இல்லைங்களா? அப்படி நீக்கும் போதெல்லாம் இவன் யார் யாரெல்லாம் பகைச்சிட்டு வீடியோ போட்டானோ அவங்க காலெல்லாம் சவாக்கரை விட கேவலமா காலை நக்கி மன்னிப்பு கேட்கக்கூடிய நபர் தான். அதை விட முக்கியம் என்னன்னாக்கா இப்பொழுது நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய ஐயா VNRS அவர்கள்ட்ட வந்துட்டு எனக்கு மைச்சென்னை 360 கொடுத்த பேட்டியில மிக தெளிவா சொல்லியிருக்காங்க, சாட்டை துரைமுருகன் எந்த அளவுக்கு சில்லறை புத்தி பிடிச்சவன், ஏன் ஒரு பிரச்சனைன்னு வந்தாக்கா எந்த அளவுக்கு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய நபர் அப்படின்ற குறித்தெல்லாம் ஏற்கனவே மைச்சென்னை 360 இப்பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அதே ஐயா VNRS அவர்களே பேசியிருக்காங்க. அந்த காணொலியும் இன்னமும் மைச்சென்னை 360 பத்திரமா இருக்குது. அதனுடைய பேக்கப் காப்பி என்கிட்ட இன்னும் அப்படியே தான் இருக்குது. இந்த சாட்டை துரைமுருகனும் அண்ணன் சீமான் வாலி போலவே கேடுகட்ட புத்திக்காரன்றது வண்டாடி தமிழ்மணியுடைய மனைவியை வந்துட்டு எந்த அளவுக்கு அசிங்கசம், ஏன்னா அவருடைய தங்க கடையில தான் இவனுடைய கல்யாணத்துக்கு தாலியை வாங்கி இவன் மனைவிக்கு தாலி கட்டிட்டான். ஆனா வண்டாடி தமிழ்மணி வந்து தாலி கட்டிய அவருடைய மனைவிய ஆபாசமா அந்த நகைக்கான அந்த தாலி செய்யறதுக்கான தங்கத்துக்கான நகைக்கான பணத்தை கொடுறான்னு கேட்டாக்கா அதை கொடுக்கறதுக்கு முடியாத துப்பு கெட்ட இந்த கேடுகட்ட சாட்டை துரைமுருகனு வண்டாடி தமிழ்மணி மனைவியை கொடுத்து ஆபாசமாக பேச வச்சு அவருடைய உயிரிழப்புக்கு ரொம்ப இவன் தான் காரணம். வண்டாடி தமிழ் மனைவியுடைய மனைவியோட உயிரிழப்புக்கு அவங்களை சாகடிச்சதுல இவனுடைய பங்கு பெரும் பங்கு. கடைசியில வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுலயும் சீமான் வந்துட்டு தனக்கு வந்துட்டு இந்த சாட்டை துரைமுருகன் ரொம்ப முக்கியம், ஏன்னா இந்த சாட்டை துரைமுருகனுக்காக இந்த சீமான் கோஷ்டி பழி வாங்கியது பல பேர்த்த பழி வாங்கி இருக்குது. அதுல முக்கியமா வந்து சொல்லணும்னாக்கா லகரம் சேனல் நடத்திட்டு இருந்த தோழர் அழகம் பெருமாள் ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது வந்துட்டு யாரெல்லாம் பாப்புலரா இருக்காங்களோ அவங்களுக்காக சீமான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களெல்லாம் பலி கொடுப்பாங்க. மதனுடைய ஒரு முக்கியமான விஷயத்தை வந்துட்டு லகரம் தொலைக்காட்சியில திரு அழகம் பெருமாள் வந்துட்டு பேசியிருந்தாரு, மதனை எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா மதன் வந்துட்டு இவங்களுக்கு மிரட்டல் கொடுக்கும் போது அதே அழகம் பெருமாள் தோழர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சீமான் தரப்பட்ட வந்துட்டு உதவி கேட்கறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா வியூஸ் படி பார்த்தீங்கன்னாக்கா மதனுக்கு அதிக வயசா இல்லை லகரம்ல இருக்கக்கூடிய அழகம் பெருமாளுக்கு வாய்ஸ் அதிகம்னாக்கா மதனுக்கு தான் வாய்ஸ். அதனால மதனை தான் காப்பாத்துனாங்க. ஓகேங்களா? அப்படிப்பட்ட மாதிரி தான். ஏன்னா புலிப்பார்வை படத்துல மாணவர்கள் போராட்டம் பண்ணும்போது வாய்ஸ் யாருக்கு அதிகம்னு பார்த்தாரு, வாய்ஸ்னாக்கா நான் சார் பணம் யாருக்கு அதிகமாக இருக்குன்னு பார்த்தாரு. புலிப்பார்வை படத்தை பொறுத்த வரைக்கும் எல்டிடி வந்து கிட்டத்தட்ட இழிவுபடுத்துற மாதிரி ஏகப்பட்ட காட்சிகளை பிரவீன்காந்தி அந்த படத்துல வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த சீமான் யாருக்கு ஆதரவா இருந்தாருனாக்கா அந்த படத்தை தயாரித்து ஆதரவா நின்னாரு. அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட ஜென்மம். அதே போலதான் இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அழகம் பெருமாளை கழட்டி விட்டுட்டு மதனுக்கு ஆதரவு கொடுத்து அவங்க போனாங்க. அப்ப அழகம் பெருமாள் ரொம்ப வருத்தப்பட்டு இது பண்ணாங்க. அப்புறம் அந்த ஃபூட்டேஜை வந்துட்டு என்கிட்ட கொடுத்து இது நீங்க போட முடியுமான்னு கேட்டப்ப மைச்சென்னை 360ல அதை போட்டோம் நாம. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கேடுகட்ட வேலைகளை செய்யக்கூடிய அந்த சீமான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சாட்டை துரைமுருகனுக்காக, ஏன்னா பாப்புலாரிட்டி படி பாத்தீங்கன்னா சாட்டை துரைமுருகனுக்கு வெளிச்சம் அதிகம். வண்டாரி தமிழ்மணியை மதுரையை விட்டா யாருக்கும் தெரியாது. தமிழ்நாடு முழுக்க சாட்டை துரைமுருகனை தெரியும். அப்ப பார்த்தாங்க வண்டாரி தமிழ்மணியை சாட்டை துரைமுருகனை பார்க்கும்போது ஏன்னா சாட்டை துரைமுருகன் தான் முக்கியம்னு சொல்லிட்டு வண்டாரி தமிழ்மணியுடைய மனைவி ஹாஸ்பிட்டலில் இறந்து கிடக்கும் போது அதே ஹாஸ்பிட்டல் நின்று இதுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம், கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி அவரை பேச வச்சு இது பண்ணாங்க. இன்னைக்கு வண்டாரி தமிழ்மணியுடைய ஃபேமிலி என்னாச்சு என்னன்றதை குறித்து கூட யாருக்கும் தெரியாது. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பல தம்பிகளுக்கும் உண்மையிலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த கட்சியில தமிழ் தேசிய உணர்வோடு இருக்கக்கூடிய தம்பிகள் இருக்கிறாங்க. அவர்களுக்கும் சீமான் பண்ணுகின்ற கேடுகட்ட அரசியல் உடன்பாடு இல்லைனாலும் இயக்கம் முக்கியம் அப்படின்றதுனால சில பேர் வந்து விடாப்படியா அதுல இருந்துட்டு இருக்காங்க, மனசாட்சியோடு இருக்கக்கூடிய நபர்கள். ஆனா சீமான் என்ற மனசாட்சியற்ற மிருகத்திடம் இருப்பதை விட சுயமரியாதை வெளியே வரணும்னு சொல்லிட்டு பல பேர் இன்னைக்கு வெளியே வந்துட்டாங்க. இப்படி இருக்கும் போதுதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு சீமானால் வஞ்சிக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்டு ஏமாற்றப்பட்டு போன அத்தனை நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளும் இப்பொழுது சீமானுக்கு எதிராக களம் காண தயாரா இருக்காங்களாமா. சீமானுக்கு எதிராக, சீமானுடைய கட்சிக்கு எதிராக அந்த கட்சியை கைப்பற்றுவதற்கான வேலைகளை மறைமுகமா செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு எல்லா வேலைகளையும் இப்ப வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. வரப்போகிற தேர்தலில் சீமானுக்கு எதிராக ஒரு புதிய இயக்கத்தை கட்டுவதற்கான வேலைகளையும் அவர்கள் வேகமாக செயல்பட்டு இருக்கிறாங்க. சீமானுடைய முகமுடியை கிழிக்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சூழல் தான் பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல அரசியல் தலைவர்கள் குறித்தோ அரசு அதிகாரிகள் குறித்தோ குறிப்பா காவல்துறையினர் குறித்து இவர்கள் எல்லாருமே ரொம்ப அருவருப்பா அவதூறா பேசிட்டு இருக்காங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் ஒரு புகாரை வந்து கொடுத்திருக்கிறார். அந்த புகாரில் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம் தமிழர் கட்சி சேர்ந்த 22 பேர் சீமான், சாட்டை துரைமுருகன், இடும்பவனம் கார்த்தி உள்ளிட்ட 22 பேர் மேல வந்துட்டு புகார் தெரிவிக்கப்பட்டு அந்த புகார் வந்துட்டு வழக்கா இன்னைக்கு பதிவாகி இருக்குது. இவர்களுடைய வாய்க்கொழுப்பானாக பார்த்தீங்கன்னாக்கா தம்பி கரிகாலன்ற பேர்ல இயங்கிட்டு இருந்த இந்த கண்ணன் மாதிரியான சிந்தனை மலடுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாம பலியாகிட்டு இருக்கிறாங்க. ஆனா வந்து பார்த்தீங்கன்னாக்கா சீமானும் சாட்டை துரைமுருகனும் இந்த அரசியலை வைத்து கொண்டு நன்றாக வயிறு வளர்த்து பிழைக்கிறாங்க. சீமான் மேடைக்கு மேடை கத்தி வயிறு வளர்த்துக்கிறாரு. சாட்டை துரைமுருகன் சொல்லவே போனா எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் எங்க ஒரு பிரச்சனை நடந்தாலும் அதை தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டு வீடியோவை போட்டு சம்பாரிச்சுக்கிறாரு. இப்படிப்பட்ட சூழல்ல சீமானை நம்பக்கூடிய முதலாம் தலைமுறை வாக்காளர்கள் இவர்கள் தான் வந்துட்டு விழிக்கணும். சீமான் போன்றவருடைய பேச்சுக்களை வந்துட்டு புறந்தள்ளுவது, சீமான் போன்றவருடைய பேச்சுக்களை குழந்தைகள் பார்க்காம இருக்கிறதுக்கு பெற்றோர்கள் வழிவகை செய்யறதா இப்போது இருக்க சூழல்ல சரியான அரசியலா இருக்கும். இல்லைனாக்கா உங்களுடைய குழந்தைகளை நாம் தமிழர் இருக்க கட்சியில இருக்கக்கூடிய கரைவேக்காடு காவேக்காடுகளாக நாம் தமிழர் கட்சியினரே உருவாக்கிடுவாங்க. ஒரு ஜோம்பி போல உருவாக்கி வச்சிருவாங்க. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா குழந்தைகள் மனசுல மொழி ரீதியான வன்மத்தை உருவாக்கி பிற மொழி பேசுபவர்கள் மீது வந்துட்டு ஒரு வன்மத்தை பரப்பக்கூடிய வேலையை வந்துட்டு மிக தெளிவாக பண்ணி இவர்களை ஒரு ஜோம்பி போல ஆக்கிடுவாங்க. இது ரொம்ப சீமானின் அரசியல் ரொம்ப ஆபத்தான அரசியல். இந்த அரசியல் என்னைக்கும் வந்துட்டு தமிழ்நாட்டில் எடுபடாது அப்படின்னாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சமூக வலைதள ஊடகங்கள் மூலியமாக சீமானுடைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சீக்கிரமா நாம் தமிழர் கட்சியினர் கொண்டு போறாங்க. அப்படின்றதுனால இது குறித்து விழிப்புணர்வு மக்களுக்கும் இருக்கணும், குறிப்பா பெற்றோர்களுக்கு இருக்கணும் அப்படின்றத சொல்லிக்கிறோம் தோழர்களே.